முறுக்கு மந்த்ரா எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச் உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க ஓகே எல்லா இடத்துக்கும் பண்ணியிருக்கேன் ஸோ ரொம்ப ஃபீல் ரொம்ப ரொம்ப எஸ்பெஷலி மதுரைக்கு வர்றது ரொம்ப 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 பிடிக்கும் ஏன்னா இங்கே நிறையா டெம்பிள் இருக்குது ப்ளஸ் இங்கே வந்து நிறையா பாரம்பரியமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதுவும் இங்கே வந்து இங்கே செடி பையன் வந்து ஓப்பன் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம் இருக்குது ரொம்ப பிரியாணி பிடிக்கும் முடியுங்க மதுரைக்காரங்களா நான்வெஜ் சாப்பிட்ற இருக்கும் உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் என்னால் பிடிக்கும் எனக்கு மட்டன் பிரியாணி ரொம்ப ரொம்ப பிடிக்கும் வாய்ப்ப்புகள் இல்லாடி நடராஜனா அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது அந்த மாதிரி இல்ல அந்த மாதிரி கிடையாது இடையில எனக்கு நிறைய இன்ஜுரிஸ் இருந்துச்சு ஸோ அதனால கொஞ்சம் பிரேக் அப் அண்ட் டவுன்லேயே இருந்தேன் ஸோ இந்த வருஷம் ஐபிஎல் நல்லபடியா பண்ணேன் ஸோ அல்வெஸ்ட் அந்த மாதிரி எந்த ஒரு தாட்டும் கிடையாது ஏன்னா என்னோட வேலையை என்னோட ப்ராசஸ் வந்து நல்லபடியா பண்ணிட்டு இருக்கேன் அது நடக்கும் எப்போ நடக்கணுமோ அது கண்டபடியும் நல்லபடியாக நடக்கும் சார் வந்து சில ஏற்று தலைவர்கள் பார்ப்பதாகவும் அரசியல் மாதிரி ஒரு பெரிய வந்து நடராஜன் புறக்கணிக்கப்படுறாரு பல்வேறு விளையாட்டுகள் அவரை பார்க்க முடியல இருக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க அந்த மாதிரி எனக்கும் நீங்க சொல்ற மாதிரி அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆனதே கிடையாது ஸோ அந்த மாதிரி தாட் எனக்கும் வந்ததே கிடையாது கிரிக்கெட் நல்லபடியாக போயிட்டுருக்கு நல்லபடியாக நானும் நல்லபடியாக விளாண்டுருக்கேன் ஸோ ஐபிஎல் இந்த சீசன் நல்லபடியாக போச்சு ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி எதுவும் இல்லை வீரர்கள் எல்லாருமே செல்கிறாங்களா சார் கண்டிப்பாக எல்லாருமே அரவணைக்கிறதுனால தான் நான் உங்கள் முன்னாடி ஒரு நடராஜனாக வந்து நின்றுருக்கேன் லாஸ்ட்டாக ஹிந்தி சம்மந்தமாக ஒரு இல்லைங்க அந்த மாதிரி நான் எதுவுமே பேசவே இல்லை அந்த மாதிரி எந்த தாட்டும் நான் பண்ணல நான் பேசின விஷயம் நான் எப்படி கஷ்டப்பட்டு வந்தேன்னு சொன்ன விஷயம் ஆனால் அது வந்து வேற மாதிரி அது போட்டுருக்காங்க நான் மோட்டிவேஷனாக பேசினது அது வேற மாதிரி போயிடுச்சு கண்டிப்பாங்க அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது ஐபிஎல் கடுத்தது எல்லா ஸ்டேட்லேயும் வந்து டிஎன்பிஎல் டிஎன்பிஎல் மாதிரி எல்லா ஸ்டேட்லேயும் வந்து இந்த ப்ரீமியம் லீக் டுவெண்ட்டி நடக்குது பட் ஐபிஎல்க்கு அப்புறம் அதிகமாக வாட்ச் பண்ணுறது இந்த டிஎன்பிஎல் தான் ஸோ இந்த டிஎன்பிஎல்லேருந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பதினஞ்சு பேர் கிட்ட ஆடுறாங்கன்னா அதுக்கு காரணம் முக்கிய காரணம் இந்த டிஎன்பிஎல் தான் ஏன்னா ஏன் சொல்கிறேன் நானும் டிஎன்பிஎல் மூலியமாக தான் வந்தேன் ஸோ அது வந்து நல்லாவே இன்னும் நல்ல ரீச் நல்லாவே ரீச் நல்ல ரீச் இருக்குது நிறைய பர்ச நிறைய பசங்களுக்கு சின்ன சின்ன பசங்களுக்கு நிறைய டேலண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நிறைய பேர் வந்துட்டுருக்கு ஸோ டிஎன்பிஎல் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இளைஞர்களுக்கும் கிராமப்புற சரி எல்லாருக்கும் சரி ஒரு நல்ல பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இது இல்லை இதில் வருஷம் வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பித்ததுக்கப்போ எப்படி இருந்ததோ இப்போ வந்து கேம் வைஸ் பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகிருக்கு பிளேயர்ஸும் பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகியிருக்காங்க வருஷம் வருஷம் கண்டிப்பாக ஒவ்வொரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்துகிட்டே தான் இருக்குது கேப்பில் என்ன சொல்லணும் கிரிக்கெட் பிளேயர்ஸுக்குலாம் எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று தான் கஷ்டப்பட்டால் கண்டிப்பாக அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும் நான் எல்லா இடத்துலையும் கஷ்டப்படுறோம் ஸோ மெயின் திங் என்ன நம்ம இப்போ என்ன நோக்கி நம்ம இப்போ நான் ஒரு கோல் நோக்கி போகிறேன்னா அதுக்கான பலன் வந்து நான் வந்து அந்த ப்ராசஸில் இருந்தால் தான் அதுக்கு கிடைக்கும் ஸோ மெயின் திங் மெயின் ஹார்ட் ஒர்க் தான் எந்த சூழ்நிலையிலையும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தன்னம்பிக்கை மட்டும் இழக்கக்கூடாது அது மட்டும் மெயின் கடின உழைப்பு மட்டுமே சார் இப்போ உள்ள கிரிக்கெட் பசங்க பசங்கள் வீக்கெண்டில் பொழுதுபோக்கு போய் விளாட்றாங்க கிரிக்கெட் ஒரு சில பேர் வந்து இதுதான் லைஃப் அப்படின்ற மாதிரி போகிறப்ப பேரண்ட்ஸ் நிறைய திட்டு வாங்குறாங்க இது சார் வேலை நீ வேலையை பார்த்து போன்ற மாதிரி சொல்கிறாங்க அதுக்கு நீங்கள் என்ன இல்லை நீங்கள் சொல்கிற விஷயம்லாம் நான் கிரிக்கெட் ஆரம்பித்தப்போ இருந்தது இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ்லாம் வந்து பசங்க என்ன ஒரு பேஷனாக இருக்காங்களோ அதை வந்து அவங்க வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாங்க சிட்டியில் மட்டும் கிடையாது எல்லா வில்லேஜ்லேயும் வந்து எல்லா பேரண்ட்ஸும் எல்லா துறையிலேயும் கொண்டா வந்து அதாவது சின்ன பசங்கள்லேருந்து கொண்டாந்து எல்லா ஏதாவது கிரிக்கெட் கிடையாது கிரிக்கெட் மட்டும் கிடையாது எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் கொண்டாந்து அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வந்து அவங்க வந்து முன்னுதாரணமாக நிற்கிறாங்க ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த மாதிரியும் இல்லை எல்லோரும் பசங்க வந்து என்ன ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்காங்களோ அதுக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்குறாங்க ஸோ பேரண்ட்ஸ் இந்த காலத்தில் இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு என்ன வேணும் அவங்களுக்கு என்ன பிடிக்குது அதை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க அது அந்த பசங்க வந்து அதை வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நிறைய மிஸ்யூஸ் பண்ணாமல்

ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு உடம்பு தான் மூலதனம் மூலதனம் தான் உடம்பு தான் மூலதனம்னு சொல்லுவாங்க அது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா பார்த்துக்கிறோமோ அது வந்து அதுக்கான ரிசல்ட் வந்து ஸ்போர்ட்ஸ் அந்த நான் கிரிக்கெட்லேயே ஆகட்டும் என்ன எனி ஸ்போர்ட்ஸில் அது ரிசல்ட் வந்து நல்லபடியாக இருக்கும் இடையில நிறையா விஷயங்கள் வந்து எனக்கு வந்து அப் அண்ட் டவுனில் தான் இருந்திருக்கு நிறையா வாட்டி நான் ஒரு மூணு சர்ஜரி பண்ணியிருக்கேன் ஸோ ஒவ்வொரு வருஷமும் எனக்கு பிரேக் தான் ஆகிட்டு வந்துட்டுருக்கு ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ நான் வந்து இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் வந்து ஃபிட்னஸில் ரொம்ப ரொம்ப கான்சென்ட் பண்ணேன் ஸோ அதுக்கான ரிசல்ட்டு தான் நான் வந்து ஈவன் கிரிக்கெட் ஆடினாலும் ஆடலாலும் என்னோட டெய்லி ரொட்டீன் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன் பட் என்னோட வேலையை நான் பாட்டுக்கு பண்ணிட்டு இருக்கேன் அது கிடைக்கிறப்ப அது கண்டிப்பாக கிடைக்கும் நடிக்க இல்லைங்க மீடியா முன்னாடி பேசுறதே ரொம்ப சரியாக பேசிய